ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் salem மற்றும் yercaudல நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா salem yercaudங்க. கரெக்டாக ஏற்காடு லேக்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் கரெக்டாக லெஃப்ட் சைடில் அமைஞ்சிருக்கிற நம்ம சைட்டுங்க. ஃபுல்லாகவே டிடிசி ஃப்ளாட். டோட்டலாக ஒரு 150 ஃப்ளாட்டுங்க. அதில் 100 ஃப்ளாட் சோல்ட் அவுட்டு, இன்னொரு 50 ஃப்ளாட் டு 60 ஃப்ளாட் தான் வேக்கன்ட் இருக்குது. நமக்கு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லா சைடுமே இருக்குங்க. நார்த் சைடு இருக்குது, ஈஸ்ட் சைடு இருக்குது, சவுத் சைடு இருக்குது, கார்னர் ஃப்ளாட் வேணாலும் கார்னர் ஃப்ளாட் இருக்குது. என்ன இதனுடைய ஃபேஸ், இதனுடைய ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது. yercaudஐ பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட் மொத்தமே 4 சைட் தான். அதில் 2019 வாங்கின டிடிசி ரெரா அப்ரூவ்டு இது ஒன்று தாங்க. உள்ளே ஒரு பெரிய Club House வந்துருச்சு. உள்ளே கிட்டத்தட்ட நிறைய resort வந்துருச்சு. நீங்கள் அதை லைவாக வீடியோவில் பார்க்கலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. லோன் எலிஜிபிலிட்டி நிறைய பேருக்கு வந்து ஒரு எனக்கு yercaudல இடம் வாங்கணும், ஆனால் லோன் போட்டு தான் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு பக்காவான இடங்க. ஏன்னா 750 சதுரடி தான் ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.